ஹரிதா அவளோட வீட்டில் ரொம்ப அமைதியாக சோகமாக உட்காந்துக்கிட்டு இருந்தா. எப்பயும் குறும்புத்தன்ற பண்ணுற ஹரிதா இப்படி அமைதியாக இருக்கிறத பார்த்து சந்திரிகாக்கு சந்தேகம் வந்து அவகிட்ட போனா. என்ன ஹரிதா, ரொம்ப கவலையாக இருக்க? அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சா? ஆமாக்கா, அப்பா ஞாபகமாகவே இருக்கு. வெளியூருக்கு போயிருந்த அம்மா அப்பா ஆக்சிடெண்ட்ல இறந்துட்டாங்கன்றத மற்றவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். ஆனால் நம்ம நேரில் பார்க்கல. உண்மையிலேயே அன்றைக்கி அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போகாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம அவங்களோட ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம். ஆமாக்கா, இப்போ நம்ம யாரும் இல்லாதவங்களா ஆயிட்டோம். நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டாங்கன்னா நமக்கு யாரும் இல்லைன்ற நினைப்பே நமக்கு வராது இல்லைக்கா. ஹரிதா, இப்போ எதுக்கு அதை பற்றிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? யாரும் இல்லைன்னு யார் சொன்னது? எனக்கு நீ இருக்க, உனக்கு நான் இருக்கேன், எதையும் யோசிக்காத. அக்கா, நானும் யோசிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அம்மா அப்பாவுக்கு தான் ஞாபகத்துக்கு வராங்க. ஆ, இப்படியே இருந்தனா ரொம்ப கஷ்டம். வா, உனக்கு பிடிச்ச கேக்கை நான் பண்ணித்தரேன் வா. அம்மா பண்ணுற அதே கேக்காக்கா, அதை சாப்பிடும் போதெல்லாம் அவங்க ஞாபகம் வரும். உனக்கு கூட அது பிடிக்கும்ல? ஆமாம் ஹரிதா, சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கேக்கை பண்ணி சாப்பிடலாம் வா. ம், சரிக்கா. அப்படி சந்திரிகாவும் ஹரிதாவும் அவங்களுக்கு பிடிச்ச அவங்க அம்மா செய்கிற கேக்கை பண்ணி சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஹரிதா ரசித்து சாப்பிட்டா. அப்போ ஹரிதா chandrika கிட்ட, ஆமாக்கா, நீ ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கல்ல, அந்த வேலை எப்படி இருக்கு? ஏதோ பரவாயில்லையா போகுது ஹரிதா. பொண்ணுங்க எந்த வேலை போனாலும் அதில் அவமானப்படுத்த தானே செய்வாங்க. இதெல்லாம் உனக்கு இப்போ புரியாது. நீயும் வேலைக்கு போகும்போது கண்டிப்பாக புரியும். எந்த வேலை பார்த்தாலும் பொண்ணுங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அக்கா, எனக்கு கூட ஏதாவது நல்ல வேலை இருந்தால் சொல்லுக்கா, நான் கூட சம்பாதிக்கிறேன். காசு கொஞ்சம் வந்தால் ரெண்டு பேருக்கும் நல்லது தானே. ஹரிதா, உனக்கு அதுதான் இஷ்டம்னா நானும் உன்னை என் கூட வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், வரியா என் கூட? அக்கா, நீயா கேட்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கும் வேலைக்கு வரணும்னா ரொம்ப சந்தோஷம்க்கா. இப்போ பாரு நான் எப்படி ரெடி ஆறேன்னு. ஹலோ ஹலோ, கொஞ்சம் அடங்குங்க மேடம். அங்கே நம்ம வெறும் குமாஸ்தா தான். வேலைக்கு போனோமா, வேலை செஞ்சோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். அங்கே குறும்புத்தனம்லாம் வேலைக்காகாது. அக்கா, நானே சின்ன பொண்ணு, ஏன்க்கா என்னை இது சொல்லி அது சொல்லி பயமுறுத்துற? அப்படி சந்திரிகாவும் ஹரிதாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சந்திரிகாவோட சேர்ந்து அவள் வேலை செய்கிற இடத்துக்கு போனா ஹரிதா. அதை முதல் நாளுன்றதுனால அக்கா தங்கச்சிங்க அவங்க செஞ்ச கேக்கையும் எடுத்துகிட்டு போனாங்க. ஹரிதா அந்த கேக்கை அங்கே வேலை செய்கிற எல்லாருக்கும் கொடுத்தா. எல்லாரும் அதை சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு பேரும் வேலை பார்த்தாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தோன்னே chandrika, என்ன ஹரிதா, முதல் நாள் வேலை எப்படி இருந்தது?
ஆ, நல்லாதான்க்கா இருந்தது, ஏதோ புதுசாக இருக்கு. சரி ஹரிதா, முதல் நாள்ன்றதுனால அப்படி இருக்கும். போக போக உனக்கு எல்லாமே பழக்கமாயிடும் பாரு. அப்படி அக்காவும் தங்கச்சியும் தினமும் ஒன்றாவே வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் போச்சு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு chandrika ஹரிதாவோட சித்தப்பா மோகன் அங்கே வந்திருந்தாரு. மோகனை பார்த்தோன்னே chandrikaக்கு கோவம் வந்தது. ஹரிதா கூட அவரை பார்த்தோன்னே மனசுக்குள்ளே முணுமுணுத்துக்கிட்டா. அப்போ மோகன்,
அம்மாடி ஹரிதா, chandrika ரெண்டு பேரும் என் நிலைமைய புரிஞ்சுக்கோங்க. chandrika, நீ பெரிய பொண்ணு, புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன். என்னோட நிலைமை சரியில்லைம்மா, நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கேன்.
நீங்கள் கடன் வாங்கினதை பற்றிலாம் எங்களுக்கு எதுக்கு சித்தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க? எப்பயும் இல்லாமல் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க. அக்கா வழி மாறி வந்திருப்பாருக்கா.
என்னம்மா ஹரிதா chandrika அப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்க சித்தப்பா, உங்க அப்பாவோட தம்பி. உங்க அப்பா இருந்த வரைக்கும் எங்களை ரொம்ப நல்லா எந்த குறையும் இல்லாம பாத்துக்கிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறமா நாங்க தத்தளிக்கிறோம். எப்படி இருந்தாலும் நானும் உங்க சித்தியையும் என் பொண்ணையும் பாத்துக்கிட்டு தானே ஆகணும். அதுக்கு சின்ன சின்ன கடன் வாங்கினேன். இப்ப கடனை அடுக்க முடியாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேம்மா. என்ன பண்றது?
ஏன் சித்தப்பா, அன்னைக்கு ஏதோ நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரும்போது அப்படி மூஞ்ச காட்டினீங்க, இப்போ எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு நீங்கள் வரீங்க? எனக்கும் அதே தான்க்கா, எனக்கு இவர்கிட்ட பேசவே பிடிக்கல, வெளியே போக சொல்றியா
என்ன நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா தான் பேசுறீங்க. நான் வந்து உங்ககிட்ட கெஞ்சணுமா? நான் இங்க வந்ததே உங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்பதான். இந்த வீடு எங்க அம்மா பேர்ல இருக்கு. அம்மா எழுதின உயிர் படி இந்த வீடு எனக்கு தான் சொந்தம். லாயர் நோட்டீஸோட வந்திருக்கேன். முதல்ல வீட்டை விட்டு ரெண்டு பேரும் கிளம்புற வழிய பாருங்க. இது என் வீடு இனிமேல்ட்டுக்கு.
அப்படின்னு மோகன் அவர் கொண்டு வந்த டாக்குமெண்ட்டை விசிறி அடிச்சாரு. அது கீழே விழுந்தது. ஹரிதாவும் chandrikaவும் கூட அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு பயந்து போனாங்க, பதறி போனாங்க. அவர் கொடுத்த டாக்குமெண்ட்டை படித்து பார்த்தாங்க. அதில் எழுதியிருக்கிறத படித்த ரெண்டு பேரும் ரொம்ப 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 வருத்தப்பட்டாங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னுட்டு கவலைப்பட்டாங்க. என்ன சித்தப்பா, சொந்தக்காரங்க எல்லாம் எங்களை வேதனைப்படுத்தணுன்னே முடிவில் இருக்கீங்களா? நாங்களே எல்லார்கிட்டையும் ஒதுங்கி தானே இருக்கோம். எங்களை இந்த வீட்டை விட்டே அனுப்ப பார்க்குறீங்க. இந்த சொத்துல எங்கள் அப்பாவுக்கும் பங்கு இருக்குதானே, அப்போ எங்களுக்கும் இங்கே இருக்க உரிமை இருக்கு. இதையும் எங்கள் கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஏன் எங்களை இப்படி வேதனைப்படுத்துறீங்க?
என்ன வாய் ரொம்ப நீளுது ரெண்டு பேருக்கும். முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க. காலி பண்ற வழிய பாருங்க. இல்ல ரவுடிய விட்டு வீட்டை விட்டு தள்ளுவேன்.
சித்தப்பா, எங்க அப்பாவுக்கும் சொத்துல பங்கு இருக்கே.
இங்க பாருங்க, அத பத்திலாம் நீங்க என்கிட்ட பேச வேண்டாம். முதல்ல இந்த வீட்ல இருந்து கிளம்புற வழிய பாருங்க. இதெல்லாம் நீங்க கோர்ட்ல போய் பேசிக்கலாம். கிளம்புங்க இங்க இருந்து.
நாங்க ஏன் சித்தப்பா காலி பண்ணணும்? இது எங்க வீடு, யாரை வேணா அனுப்புங்க, நாங்க இங்கே தான் இருப்போம்
அப்படியா? என்ன பண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்படின்னு சொல்லிட்டு மோகன் உள்ள போய் வீட்டில் இருந்த சாமான் எல்லாத்தையும் எடுத்து வெளியே தூக்கி போட்டாரு. chandrikaவோ ஹரிதாவோ வேண்டாம் வேண்டான்னு சொல்லி எவ்வளவோ அவர்கிட்ட கெஞ்சி பார்த்தாங்க. அவங்க கத்துனாங்க, கெஞ்சினாங்க, எல்லாம் பண்ணாங்க. மோகன் கேட்கறதாவே இல்லை. எல்லா சாமானியும் எடுத்து வீட்டுக்கு வெளியே விசிறி அடிச்சாரு. வேற வழியே இல்லாததுனால ஹரிதாவும் chandrikaவும் அவங்க வீட்டுக்கு எதிர்க்க இன்னொன்று ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போனாங்க ரெண்டு பேரும். அங்கே ரெண்டு பேரும் நைட் தூங்க முடியாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நடந்ததை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா, நம்ம கண்டிப்பா வாழ்ந்து காட்டணும்.
நம்மள அவமானப்படுத்தினா உங்க முன்னாடி வாழணும். என்னக்கா பண்ணலாம்? பேசாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? வேண்டாம் ஹரிதா, அவங்கள போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து புள்ள தள்ளிட்டோன்னா அவங்களோட பசங்க நம்மள மாதிரி அனாதையா மாறிடுவாங்க. அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது. நம்ம வேற ஏதாவது யோசிக்கலாம். அதுவும் சரிதான். அப்ப என்னக்கா பண்ணலாம்? முதல்ல தூங்கலாம் ஹரிதா. காலையில எந்திரிச்சதும் ஏதாவது யோசிக்கலாம். முதல்ல தூங்கு. அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதும் chandrika ரொம்ப நேரம் யோசிச்சா. அவளுக்கு ஒரு யோசனை ஒன்று வந்தது. அதை ஹரிதா கிட்ட வந்தோன்னு சொன்னா. என்னக்கா யோசிச்சிட்டியா? என்னக்கா பண்ணலாம்? நம்ம வியாபாரம் பண்ணலாம் ஹரிதா, நல்லா சம்பாதிக்கலாம். என்னக்கா வியாபாரம் பண்ணணும்னா நிறைய காசு வேணும்ல, நம்ம கிட்ட அவ்வளோ காசு எங்க இருக்கு? நான் இது வரைக்கும் வேலை பார்த்ததுல கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன். அந்த காசுலேயே வியாபாரம் ஆரம்பிக்கலாம். அக்கா என்ன வியாபாரம் அக்கா நம்ம பண்ணலாம்? நம்ம அம்மா சொல்லி கொடுத்த அந்த கேக்கையே பண்ணலாம். அந்த கேக்கை பண்ணி ஒரு ரூபாய்க்கு விற்கலாம். கண்டிப்பாக அந்த ஒரு ரூபாய்க்கு நிறைய பேர் கேக் வாங்குவாங்க. இது நல்லா பிக்கப் ஆகும்போது இதையே ஒரு பெரிய பிஸ்னஸாக டெவலப் பண்ணலாம். கண்டிப்பாக நல்லா போகுன்ற நம்பிக்கை இருக்கு ஹரிதா எனக்கு. நிச்சயமாக நம்ம பெரிய ஆளாகும். அக்கா ரொம்ப நல்ல யோசனைக்கா, சீக்கிரமாகவே வியாபாரம் ஆரம்பிக்கலாம். அப்படி அக்காவும் தங்கச்சியும் பிளான் பண்ண மாதிரியே அவங்க கேக் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அவங்க கம்மியான விலைக்கு விற்கிறதுனால, ஒரு ரூபாய்க்கு அதுவும் விற்கிறதுனால நிறைய பேர் வந்து அவங்க கேக்கை வாங்க ஆரம்பிச்சாங்க. அதோட ருசி எல்லாருக்கும் பிடிக்கவும் தினமும் அவங்களுக்கு கேக் ஆர்டர் குவிஞ்சுக்கிட்டே இருந்தது. இதனால அக்காவும் தங்கச்சியும் நல்ல லாபத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. காசை சேர்த்து வச்சாங்க. அவங்க வியாபாரத்தை பெருக்குனாங்க. அக்கா தங்கச்சியோட கேக் பிஸ்னஸ் வேற நாட்டுக்கு கூட போய் சேர்ந்தது. அங்கேயும் ஃபேமஸ் ஆனாங்க. அக்கா பாத்தியா, நம்ம வியாபாரம் நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, வெளிநாடு அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்குக்கா. அதான் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் பேரை ஆட்களுக்கு வேலைக்கு எடுத்துக்கலாம்க்கா. நம்ம வியாபாரத்தை பெருக்கணும்ல. கரெக்டாக தான் சொன்ன ஹரிதா. நம்ம கரெக்டாக இதே மாதிரி பிளான் பண்ணி பண்ணணும். இந்த வேலையெல்லாம் நீ பார்த்துக்கோ. ஏழைங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். ஏன்னா நம்மளும் கஷ்டப்பட்டு தானே முன்னேறி வந்திருக்கோம். அப்படிப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அப்படி அக்காவும் தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட அவங்க சித்தப்பா மோகன் வந்தாரு.
அம்மாடி, ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்கம்மா. அன்னைக்கு நான் உங்களை அவமானப்படுத்தி வெளியே அனுப்புனேன். ஆனா அதுக்கான தண்டனைய கடவுள் கொடுத்துட்டாருமா. நான் நிறைய கடன் வாங்கி இப்ப பெரிய கடனாளி ஆயிட்டேன். காசு கொடுத்து உதவி பண்ணுங்கம்மா. என்ன நம்பி குடும்பம் இருக்கு. நான் பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு உதவி செய்யுங்கம்மா. உதவி செய்யலன்னா நான் என்ன ஆறுதுன்னே தெரியல.
அப்படி மோகன் chandrika கிட்டேயும் ஹரிதா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு கெஞ்சினாரு. ஆனாமும் அவரை பார்த்து இறக்கம் வரல சந்திரிகாக்கும் ஹரிதாக்கும்.
இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன ஆனா எங்களுக்கு என்னங்க கவலை? நீங்க எப்படி வேணா போங்க, என்ன வேணா கஷ்டப்படுங்க, எதுக்கு எங்க முன்னாடி வந்து நிக்கிறீங்க? கஷ்டத்துல இருந்த பொண்ணுங்களை வெளியே அனுப்புனவங்க தானே நீங்க. அதான் கடவுள் உங்களுக்கு நல்ல தண்டனையை கொடுத்துருக்காரு, இங்கெல்லாம் வராதீங்கங்க அப்படி சொல்லிட்டு கதவை டமால்னு சாத்துனாங்க ரெண்டு பேரும். இப்படி அவங்க நினைச்ச மாதிரியே அவங்க பிஸ்னஸை படிப்படியாக டெவலப் பண்ணி பெரிய அளவுக்கு ரீச் ஆனாங்க ரெண்டு பேரும். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கூட அக்கா தங்கச்சியை கூப்பிட்டு பாராட்டு விழா எல்லாம் நடத்தி பாராட்டினாரு.
உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குமா. ஏழைங்க நிறைய பேருக்கு நீங்க வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு வாழ்க்கையே ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. நீங்க பண்ற வியாபாரத்தை கூட கம்மியான விலைக்கு தான் விக்கிறீங்க. பொண்ணுங்களால சாதிக்க முடியாது எதுவும் இல்லைன்னுட்டு நிரூபிச்சு காட்டிருக்கீங்க. சூப்பர்மா.
அப்படி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்க ரெண்டு பேரையும் பாராட்டி பேசினாரு. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. இன்னும் நிறைய நல்லதை செய்ய ஆரம்பிச்சாங்க. வியாபாரத்தை ரொம்ப நல்லா நடத்தினாங்க. அவங்களுக்கு வர வருமானத்துல ஏழைங்களுக்கு உதவி செஞ்சாங்க. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க. சேவைகளையும் செஞ்சாங்க. நந்தவனபுரோன்ற கிராமத்துல இருக்க அக்கா தங்கச்சி chandrika ஹரிதா ரொம்ப ஏழைங்க. அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா கோமலா தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டும் இருந்தாங்க இவங்கள. chandrika, ஹரிதா, நீங்க நல்லா படிச்சு பெரிய ஆளா முன்னேறி வரணும். இதுதான் இந்த அம்மாவோட ஆசை. நீங்க குழந்தைங்களா இருக்கும் போதே உங்க அப்பா இறந்துட்டாரு. பொம்பளை பசங்களுக்கு எதுக்கு படிப்பு, அவங்கள வேலைக்கு அனுப்ப வேண்டியதானேன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா நீங்க தான் படிக்கணும்னுட்டு நான் ரொம்ப பிடிவாதமா இருந்தேன். எனக்காக படிக்கணும் நீங்க. அப்படி கோமலா அம்மா அவங்களோட கஷ்டத்தை பத்தி அவங்க ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மா படுற கஷ்டத்தை கேட்ட பொண்ணுங்க, அம்மா நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நாங்க நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போவோம். ஆமாம்மா, யாரெல்லாம் நாங்க வளரக்கூடாது, படிச்சு முன்னேறக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அவங்க வாயை அடைக்கிற மாதிரி நாங்க முன்னேறி காட்டுவோம், பெரிய வேலைக்கு போவோம். அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மாக்கு வாக்கு கொடுத்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பேங்க்ல இருந்து ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க கோமலா கிட்ட,
ஏமா, எங்க பேங்க் இருக்கு, அதுல நீ லோன் வாங்கிருக்கன்ற ஞாபகம் கொஞ்சமாவது இருக்கா இல்லையா உனக்கு
அப்படின்னு அந்த ஆபீசர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கேட்டாரு கோமலா கிட்ட. சார், அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு சார்.
ஞாபகம் இருக்குன்ற அப்ப ஏன் காசு கட்டல? என்ன பண்ண போறோன்ற பயமே இல்லையா உனக்கு?
ஐயோ ஐயா, பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க ஐயா. என் பொண்ணுங்க படிப்புக்காக அந்த செலவை நான் பண்ணிட்டேன். இப்போ எப்படியாவது கஷ்டப்பட்டாது அந்த கடனை அடைச்சிடுறேன் ஐயா, என்ன நம்புங்க
ஏமா, உன் பொண்ணுங்க படிக்கணும், அதுக்கு காலேஜ் ஃபீஸ், ஸ்கூல் ஃபீஸ், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கெல்லாம் உனக்கு காசு இருக்கு. ஆனா லோன் கட்ட மட்டும் இல்லையா? அதுக்கு பதிலா நாங்க உன் வீட்டை எடுத்துக்கிறோம். எங்களால இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது
அப்படின்னு ரொம்ப கடுமையா சொன்னாரு அந்த ஆஃபீஸர். அதை கேட்டோன்னா கோமலா அம்மாக்கு ரொம்பவும் பயம் வந்துருச்சு. அவங்க நடுங்கிக்கிட்டே, ஐயா ஐயா, ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்க? பணம் கட்டாததுக்கு எங்க வீடையே எடுத்துப்பீங்களா ஐயா?
பின்ன காசு கட்டலனா வீடை தான் எடுத்துப்பாங்க, அது கூட தெரியாதா உனக்கு? இவ்ளோ காசு வாங்கியிருக்கிய கடனா திரும்ப கட்டணும்னு கொஞ்சமாவது உனக்கு தோணுச்சா? முடியாதுமா, நாங்க வீடை எடுத்துக்க போறோம், நீ இங்க இருந்து காலி பண்ணிட்டு போ.
ஐயா, எங்களுக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு வீடு மட்டும்தான் ஐயா. என் பொண்ணுங்களோட நான் இங்கே இருக்கேன். எங்களை வெளியே போக சொன்னா நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்குன்னு வேற எந்த சொத்தும் இல்லை ஐயா. அப்படி கோமலா ரொம்ப ரொம்ப கெஞ்சி பார்த்தாங்க அந்த ஆஃபீஸர் கிட்ட. ஆனா கோமலாக்கு கருணையே காட்டாம அந்த ஆஃபீஸர்,
இங்க பாருமா, உன் நாடகத்தெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. இங்க பாருப்பா, முதல்ல போய் வீட்டுல இருக்க சாமான் எல்லாம் எடுத்து வெளியே போடு. நீ போமா இங்க இருந்து.
அப்படி ஆஃபீஸர் அவர் கூட வந்திருந்த ஒரு பையன் கிட்ட சொன்னாரு. அந்த பையன் வீட்டில் இருக்க சாமான் எல்லாத்தையும் எடுத்து வெளியே விசிறிக்கிட்டு இருந்தான். கோமலா ரொம்ப ரொம்ப பதறி போனாங்க, பயந்தோ போனாங்க. அவங்க அலறி, ஐயா ஐயா நான் சொல்றத கேளுங்க ஐயா, ஒரு வாரத்துல எப்படியாவது கடனை அடைச்சிடுறேன் ஐயா, சாமானெல்லாம் வெளியே போடாதீங்க ஐயா. அப்படி அந்த ஆஃபீஸர் கை காலில் விழுந்து கெஞ்சினாங்க கோமலா. கொஞ்ச நேரம் கழிச்சு காலேஜ்ல இருந்து சந்திரிகாவும் ஹரிதாவும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டு வாசல்ல வீட்டு உள்ள இருக்க சாமான் எல்லாம் பார்த்து பதறி போய் அவங்க அம்மா கிட்ட ஓடி போனாங்க. அம்மா, என்னம்மா ஆச்சு? எதுக்கு வீட்டுல இருக்க சாமான் எல்லாம் இங்க வெளியே இருக்கு? அப்படி அழுதுகிட்டே கேட்டாங்க அவங்க அம்மா கிட்ட பொண்ணுங்க. கோமலா நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க பொண்ணுங்க கிட்ட சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் கூட அந்த ஆஃபீஸர் கிட்ட போய் கெஞ்சினாங்க. சார், உங்க பணத்தை எப்படியாவது நாங்க கட்டிடுறோம் சார், ப்ளீஸ் எங்க வீட்டில் இருக்க சாமானெல்லாம் வெளியே விசிறாதீங்க.
இங்க பாருங்கம்மா, இப்பதான் உங்க அம்மா கெஞ்சி நாடகம் ஆடினாங்க, இப்ப நீங்களா? இங்க பாருங்க, என்னாலெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. உங்க வீடை நான் ஜப்தி பண்ண போறேன், இவ்வளவுதான்.
அப்படின்னு அந்த ஆஃபீஸர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னாரு. அவங்க எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாங்க. ஆனா ஆஃபீஸர் கேட்காம வீட்டில் இருக்க சாமான் எல்லாம் வெளியே தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டு சாவியை எடுத்துட்டு போயிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி தங்க கூட இடம் இல்லாம ஒரு மரத்து கீழே அவங்க சாமான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய் தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. அக்காவும் தங்கச்சியும் காலேஜுக்கு போகாம அம்மாவோட இருந்தாங்க. அப்ப கோமலா அவங்க பொண்ணுங்க கிட்ட, என்ன ஹரிதா chandrika இங்கேயே இருக்கீங்க? இன்னைக்கு காலேஜ்க்கு போகாம இங்கேயே இருக்கீங்க? அம்மா, இவ்வளோ நடந்திருக்கு, எங்களை காலேஜ்க்கு போக சொல்றீங்களேம்மா. நாங்கள் உங்க கூட இருக்கோம்மா. இன்னிலேருந்து நாங்கள் காலேஜ்க்கு போக மாட்டோம். உன் கூட வேலைக்கு வந்து காசு சம்பாதிக்கிறோமா. கடனை எப்படியாவது அடைச்சிடலாமா, உன் கூட இருக்கோமா. ஹரிதா chandrika, இங்க பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்றதுக்காக காலேஜ் போகாம இருக்கக்கூடாது. படிப்பு ரொம்ப முக்கியம். நம்ம முன்னேறத பாருங்க. என்னை பத்தி கவலைப்படாதீங்க, நான் எல்லா பிரச்சனையும் பாத்துக்கிறேன். என்னம்மா நீ சொல்ற? நான் உன் கூட வேலைக்கு வந்து உனக்கு உதவியா இருக்கோம் தானம்மா சொல்றோம். இப்ப இருக்கிற பிரச்சனையை பாருமா. ஆமா, உங்க ரெண்டு பேரையும் கூலி வேலைக்கு அனுப்பதா இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சேன் பாருங்க. படிச்சு முன்னேற வழியை பாருங்க. இந்த கஷ்டத்தை நான் சமாளிச்சுக்கிறேன். ஒரு நாள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா காசு பார்ப்பீங்க, அதே பழக்கமாயிடும். படிக்கிறது மட்டும்தான் உங்களோட குறிக்கோளா இருக்கணும். பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க கோமலாமா. அதுக்கு chandrika, என்னம்மா நீங்க சொல்றீங்க? ஏன் இப்படியெல்லாம் சொல்றீங்கம்மா? chandrika, ஹரிதா, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு உங்க படிப்பு முடிய. படிச்சு பெரிய வேலையில சேர்றத பாருங்க. அதுக்கப்புறம் நாலு பேரை நீங்க நல்லா வாழ வைக்கலாம். உங்களுக்கு என்னை பத்தி கவலையா இருக்கு, கஷ்டமா இருக்குன்னா எனக்கு ஒரு உதவி செய்யுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்டாங்க கோமலா அம்மா. அதுக்கு அக்காவும் தங்கச்சியும், சொல்லுமா நாங்க என்ன பண்ணோம், நீ என்ன சொன்னாலும் நாங்க கேட்போம் தெரியும்ல. நீங்க நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போய் எந்த வீடை நம்ம கிட்ட இருந்து பேங்க்குக்காரங்க புடுங்கினாங்களோ அதே வீடை எனக்கு திரும்ப வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க கோமலா அம்மா. அதுக்கு அக்காவும் தங்கச்சியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, அம்மா நாங்க ரெண்டு பேரும் உனக்கு ஒரு வாக்கு கொடுக்குறோம். நீ ஆசைப்பட்ட மாதிரியே நாங்க படிச்சு பெரிய வேலைக்கு போய் நம்ம வீடை திரும்ப வாங்கி கொடுக்குறேம்மா. அன்னிலிருந்து அக்காவும் தங்கச்சியும் நிறைய படிச்சாங்க. ராத்திரி பகல்னு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சாங்க. ஹரிதா, இந்த புக்ல பாரு, சர்க்கார் வேலைக்கு இருக்க மதிப்பு பேரெல்லாம் வேற எந்த வேலையிலும் இல்லையா. எப்படியாவது நம்ம படிச்சு சர்க்கார் வேலையில சேரணும், நல்லா சம்பாரிச்சு அம்மா ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு அக்கா chandrika சொல்லவோ அதுக்கு தங்கச்சி, ஆமாக்கா நம்ம பெரிய சர்க்கார் வேலையில சேர்ந்து அம்மாவை நல்லா பாத்துக்கணும்க்கா அப்படின்னு ஹரிதாவும் சந்திரிகாவும் முடிவெடுத்தாங்க. அன்னிலேருந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. கொஞ்ச நாட்கள் மாதங்கள் கழிச்சு ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல சர்க்கார் வேலை கிடைச்சிது. அது அம்மா கிட்ட சொல்லவும் கோமலா சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் கோமலாமா, ஆமாடி, இவ்வளோ நாள் நம்ம மூணு பேரும் கஷ்டப்பட்டதுக்கு நல்ல வேலை உங்களுக்கு கிடைச்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கோமலா அம்மா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது, அம்மா நீ இன்னும் நிறைய சந்தோஷங்களை பார்க்க வேண்டியது இருக்கு, பொறுமையா இரு அப்படின்னு சொன்னாங்க பொண்ணுங்க. ஒரு நாளைக்கு அவங்க வீடை ஜப்தி பண்ண அந்த பேங்க் ஆஃபீஸருக்கு கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு வேலை இருந்தது. அங்க இருந்த குமாஸ்தா கிட்ட அந்த ஆஃபீஸர்,
தம்பி, கலெக்டர் ஐயா இருக்காரா? நான் ஒரு பேங்க் ஆபீசர், ஒரு வேலை விஷயமா இங்க வந்திருக்கேன்
அப்படின்னு அந்த பேங்க் ஆஃபீஸர் கேட்கவும் அந்த குமாஸ்தா கொஞ்ச நேரம் கழிச்சு கலெக்டரை சந்திக்க பேங்க் ஆஃபீஸரை உள்ள விட்டாரு. பார்த்தா கலெக்டரோட சீட்ல chandrika உட்கார்ந்துருந்தா. அதை பார்த்த அந்த பேங்க் ஆஃபீஸர் ரொம்பவும் அதிர்ச்சியானாரு. அவரு அவரு chandrika கிட்ட இப்படி கேட்டாரு.
ஏ நீ
ஹலோ, நீ இல்ல, நீங்க. நீ தேடி வந்த கலெக்டர் நான் தான். என் வீடை நீ ஜப்தி பண்ணல, ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்னு chandrika கேட்டா. அதுக்கு ஆஃபீஸருக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ஆமா, நீ எதுக்காக இங்க வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு chandrika கேட்டோன்னு ஆஃபீஸர் தயங்கிக்கிட்டே,
மேடம், ரோட்ல என் வீடு இருக்க கூடாதுன்னு இடிக்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேடம்.
அப்படின்னு அவர் சொன்னதும் அதுக்கு chandrika சிரிச்சுக்கிட்டே, விதிய பாத்தீங்களா சார், யாரோட வீட்டை நீங்க இடிச்சீங்களோ அவங்க கிட்டே உங்க வீடை காப்பாத்துறதுக்காக உதவி கேட்டு வந்திருக்கீங்க. வீடை இழக்கிறதோட கஷ்டம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
அப்படி அந்த ஆஃபீஸருக்கு chandrika உதவி செய்யவும் அந்த ஆஃபீஸர் தலை குனிஞ்சு நின்னாரு. கொஞ்சம் வருடங்கள்லயே நல்லா காசு சம்பாரிச்சு இழந்த அவங்க வீடை பேங்க்லேருந்து மூட்டை எடுத்து அவங்க அம்மாவுக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க ரெண்டு பேரும். பொண்ணுங்களுக்கு எதுக்கு படிப்பு, ஏன் படிக்க வைக்கணும்னு கேட்டவங்க எல்லாருக்கும் இவங்க ரெண்டு பேரையும் காட்டி இவங்கள மாதிரி தான் வாழ்ந்து காட்டணும்னு ஊரு முழுக்க அவங்கள பாராட்டி பேசினாங்க.